நம்ம ரசத்துக்கு பருப்பு ரசம் செய்கிறதுக்கு குக்கரில் சமைக்க தான் போகிறேன். நான் ஒரு தம்மெலாம் வைக்க போடல. ஏன்னா எல்லாத்துக்கும் பாத்திரம் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்தோம்னா நமக்குமே கழுவுற வேலை அதிகமாகிடும். இப்போ இது எனக்கு சாம்பார் வச்ச குக்கர் தான். அதிலே நம்ம பிடிக்கலாம், வாட்டமாக இருக்கும் நமக்கு. இதை வந்து நான் ரசத்துக்கும் வச்சு ஊற்றிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துக்கும் நிறையா பாத்திரம் எடுத்துட்டாலும் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்தந்த பாத்திரத்தை அப்படி அப்படியே கழுவி கூட உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ நான் ரசத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பருப்பு ரசம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வாணல்லையும் செய்யலாம், நீங்கள் வாணலில் செய்கிறதுனால செய்யுங்க. நான் வந்து பாத்திரங்களை மிச்சப்படுத்துறதும் அப்படி அப்படியே நான் என்ன பண்ணுறேனோ வீட்டில் எங்கள் சமையலுக்கு அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ அது சூடாகுது. அதுக்குள்ளே நான் சில விஷயங்களை சொல்லிடுறேன். மிளகு சீரகம் பேசிக்ஸ் உங்களுக்கு தெரியும். பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இது நம்ம புளி புளி தண்ணி வந்து ஊற வச்சுருக்கோம் கொஞ்சம் வெந்நீரில். இது வந்து நம்ம பருப்பு கூட நமக்காக ரசத்துக்காகவே கொஞ்சம் கூடுதல் பருப்பு தண்ணியாக எடுத்துருக்கோம். அது தண்ணியாக எடுத்திருந்தாலும் இப்படி அடியில் நமக்கு குழ குழன்னு தங்கும். மேலே தான் நம்ம தண்ணியை வடிகட்டியிருப்போம். ரெண்டு தக்காளி போட்டு வேக வச்சுருக்கோம். இதை நான் இப்போ நான் ஸ்டாப் video இனிமேல் போட்டு எதுவுமே நிற்காமல் ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு எவ்வளோ டைமில் ரசத்தை முடிக்கிறோம்ன்றது தான் இது. ஃப்ளேமை கம்மியாக வச்சுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு காஞ்ச மிளகா போதும். சில பேர் நிறைய காஞ்ச மிளகாவெல்லாம் போட்டு அரைக்கிறாங்க. நமக்கு மிளகு சீரகம் இருக்கிற காரமே போதும். ரெண்டு காஞ்ச மிளகா போதும். அதை எடுத்துக்கோங்க. குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. பொரிஞ்சிடுச்சு. எனக்கு நிறைய காஞ்ச மிளகா போட்டு சில பேர் அரைச்சிலாம் போடுறாங்க. நமக்கு ஒரு வாசனைக்கு கொஞ்சம் காரத்துக்கு மட்டும் போதும். காஞ்ச மிளகா அதிகமாக உபயோகப்படுத்த தேவையில்ல. அப்படியே சிறுவாகட்டும். இது வந்து நமக்கு தக்காளி கையாலே புழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட ஒரு தக்காளி நீங்கள் பச்சை தக்காளியை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது எனக்கு புளி கரைசல்.
நீங்கள் இப்போ கடுகு பொரிஞ்சு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை நம்ம கொஞ்சம் வேகமாக வேலை ஆகணும்னா கொஞ்சம் ஊற்றி விட்ருங்க, தீயாமல் இருக்க கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுருங்க. பருப்பு தண்ணியை அதில் ஊற்றி விட்டுட்டு கூட நம்ம அப்படி இப்படி செய்யும்போது கொஞ்சம் டைம் ஆகிடும். இப்போ நான் டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் ஒரு சமைச்சு முடிச்சுட்டு அடுத்தது ரசம் வைக்க வந்துட்டேன். இப்போ நான் ஒரு பச்சை தக்காளியும் இந்த நேரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். கையாலேயே பிசைஞ்சு விட்ருங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு நீங்கள் தாராளமாக இந்த ரசத்தை மேலோட்டமாக முண்டு சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஊட்டினா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வேண்டிய ஜீரண சக்திக்கான சீரகம், மிளகு இதுக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்புலாம் நம்ம அளவு தான் உப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் வாயில் வச்சு டேஸ்ட் பாருங்கள், சரியாக இருக்குது. புளிப்பு வேணும்னா நான் ஊற வச்சு கரைச்ச புளி பத்தலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, நான் அது செய்வேன், சமையலில் டிப்ஸாக செய்வேன், அதை உங்களுக்கும் சொல்லித்தரேன். இப்போ நம்ம ஊற்றி வச்ச புளி ஒரு தோராயமாக போட்ட புளி சரியாக கரைக்காமல் இல்லை நமக்கு பத்தலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் புளியை அதை கோந்து இல்லாமல் ஒரு பிட்டு அதில் சேர்க்கலாம். நான் நிறைய சமையலில் புளியை கரைச்செல்லாம் போட்டுன்னு இருக்க மாட்டேன். இந்த மாதிரி கோந்து அது நார்லாம் இல்லாமல் நீங்கள் இதில் ஒரு புளி துண்டு சேர்க்கலாம், தப்பில்லை. இப்படி புளி துண்டுகளை சேர்க்கலாம். ஏன்னா நம்ம ரசம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் சாப்பிட போகிறோம். இதில் கொட்டையெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு ஒரு புளி துண்டு நீங்கள் சேர்க்கலாம். கரைச்சி தான் போடணும்னு அவசியம் இல்லை. இதை மாதிரி புளியில் நம்ம ஊறுகாய் அரைக்கெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி.
இப்போ நான் எனக்கு புளி கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதை நான் இப்போ சேர்ப்பேன். அதை உங்களுக்கும் சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஃபுல் ஃப்ளேமில் ரெடி ஆகட்டும். நாம் என்னென்ன அரைக்கலாம் அப்படின்னு இப்போ நான் காட்ட போகிறேன். அது பாட்டுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ளேமில். டைம் டைம் பாருங்கள், அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இப்போ வந்து மிளகு, சீரகம், பூண்டு. இப்போ நம்ம நான் கொஞ்சம் மிளகாயெல்லாம் குறைச்சிருவேன். மிளகு சீரகத்தை தான் நான் மெயினாக யூஸ் பண்ணுவேன். இது வந்து மிளகு, இது ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம். இது மிளகு. காஞ்ச மிளகாவை குறைச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்ன ரசம்லாம் செய்கிறேன் அப்படின்னு உங்களோட ஒரு நான் ஸ்டாப் video போடுறேன். இது வந்து சீரகம். இதில் நீங்கள் கூட குறைச்சி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனையாயிடாது, நல்லாவே இருக்கும். ஒன்று சாம்பாரை க ரசத்தை கலக்கி சாப்பிடுங்க, இல்லையா அழகாக ஒரு கலக்கு கலக்கி சாப்பிடுங்க. அப்புறம் பூண்டு. பூண்டு வந்து நம்மகிட்ட எந்தெந்த பெரிய பல்லு பூண்டு இருக்கும். நம்ம வந்து சமையலுக்கு என்ன பண்ணுவோம், அவசரத்துக்கு இந்த மாதிரி பெரிய பூண்டெல்லாம் வந்து நம்ம உரிச்சிருவோம், உரித்து எடுத்துக்குவோம். இதை மாதிரி ரசத்துக்கு பயன்படுத்தும் போது பெரிய பூண்டை நம்ம தூக்கி தனியாக அப்படி வச்சுருவோம். வச்சுட்டு இதுக்கு உள்ளே இருக்கு இல்லையா, நமக்கு உரிக்க நேரம் இல்லாமல் போகும். அவங்கள என்ன பண்ணுறோம், நம்ம இந்த ரசத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இதுதான் நான் பூண்டும் நமக்கு வீணாகாது. உள் பக்கம் இருக்கிற அந்த சின்ன சின்ன பூண்டுகளை வந்து நான் ரசத்துக்கு நசுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கணும். நீங்கள் தோல் இல்லாமல் தோலோடு தான் போடணும். ஆனால் நிறைய தோலெல்லாம் போட்டுற வேணாம், தோலோடு தான் போடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பூண்டுகளை உள் பக்கம் இருக்கிற பூண்டுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. நமக்கு உரிக்கும் போது நமக்கு பெரிய பெரிய பூண்டு பல்லாம் கார குழம்புக்கு, மற்ற வறுவலுக்கு, பொரியலுக்கு, அதுக்கெல்லாம் வந்து நமக்கு சட்டுன்னு அந்த பெரிய பூண்டு பல் நமக்கு தேவைப்படும். அப்போ சின்ன சின்ன பூண்டெல்லாம் வீணாகுது அப்படின்னு உட்காந்து உரிக்க நமக்கு நேரம் இருக்காது. இந்த மாதிரி உள் பக்கம் இருக்கிற பூண்டுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம இதை போட்டு ஒரு அடி ஒரு ஓட்டு மிக்சியில்.
நம்ம சுற்றி இப்படி ரெடியாக வச்சுப்போம். ரசம் கொதிக்கும் போது தான் போடணும், முன்னாடியே போடக்கூடாது. மிளகு சீரகம் பூண்டுடைய மெடிசினல் ஃப்ளேவர் நமக்கு, அது எசன்ஸ் நமக்கு கிடைக்கும். முன்னாடியே போட்டு அதை எதுவும் பண்ணக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும் ரெடியாக. நமக்கு இப்போ வந்து இந்த ரசம் வந்து நமக்கு இப்போ இந்த தண்ணி வந்து சூடாகி கொதிக்கணும். இது கொதிக்கிறதுக்கு உங்கள் இஷ்டம்தான். இது நீங்கள் டேஸ்ட்டுக்காக கொதிக்க வச்சுக்கிட்டே கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொதிக்கணும். அது கொதிக்கிறதுக்கு நம்ம வேணால் ரொம்ப டைம் ஆகுதா உடனே ஒரு மூடியை போட்டு கொதிக்க விடுவோம். சும்மா மூடியை போட்டு கொஞ்சம் சீக்கிரம் கொதி வரும். நமக்கு வந்து டைமு போயாகணும், எல்லோரும் வேலைக்கு போயாகணும். டைமு கூட நமக்கு ஃபுட்டும் கிடைக்கணும், ஹெல்த்தியாகவும் கிடைக்கணும். அதனால் நான் எவ்வளோ எவ்வளோ டக்கு டக்குன்னு முடிக்க முடியுமோ அதை பார்த்துக்குவேன். இது நம்ம சாம்பாருக்கு சாம்பார் செஞ்சு வச்சுருக்க பக்கத்தில் வச்சுருக்க ஒரு இது. இது வந்து நான் தனியாக தான் உங்களுக்கு ரசம் வீடியோ வந்து தனியாக தான் கொடுப்பேன். இதுலேருந்து இந்த சாம்பாருக்கு வைக்கும்போது எடுத்த பருப்பு தண்ணி தான் இது. அதுக்காக தான் நான் காமிக்கிறேன். நம்ம மூடி வச்சா கொஞ்சம் சட்டுன்னு ஆகும், அதுக்கு தான் நான் இதை மூடி வைக்கிறேன். ரொம்ப நேரம் ஆகும், அதனால் மூடி வச்சுருக்கேன். டைம் பார்த்துக்குங்க. இந்த பெரிய பூண்டெல்லாம் நம்ம எடுத்து காரக்குழம்பு இது மாதிரி ஊறிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு ஈஸியாக இருக்கும். கொத்தமல்லி தழை நம்ம நிறைய போட்டுக்கலாம். இப்போ எங்களுக்கு நிறையா இருக்குது, அது வதங்கி போகிறதுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தான். இப்போ நம்ம தேவையில்லாத பொருளெல்லாம் மஞ்சத்தூள் மட்டும் வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் பெருங்காயம் மட்டும் வச்சுக்கலாம். இதெல்லாம் தூக்கி அப்புறம் பற்றி வச்சுக்கலாம். மிளகு சீரகம்லாம் அவங்கவுங்க பிளேஸ்மெண்ட்டுக்கு அனுப்பி வச்சுருவோம். சரி வரேன். ஆ நல்லா கொதிக்கும், நல்லா கொதிக்கும் பருப்பு தண்ணி ரசம். இன்னும் நம்ம கொஞ்சம் வேலை இருக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான். நான் வந்து இது வந்து சாம்பார் பருப்பு வேக வைக்கிறோம் இல்லையா, அது கூட நான் பெருங்காயம் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் பெருங்காயம் சேர்க்கணுன்னா நான் காட்டுவேன், அந்த நேரத்தில் சேர்த்துக்குங்க. இதுலேயே போட்ட கட்டி பெருங்காயம் நமக்கு நிறையா இருக்கும். இதில் நீங்கள் இப்போ நீங்கள் டேஸ்ட் கூட பார்த்துக்கலாம்.
எனக்கு சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு கொதிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இது கொஞ்சம் நேரம் பட கொதித்தாலும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் மிளகு சீரகம் போட்ட பிறகு, பூண்டு தட்டி போட்ட பிறகு தான் நமக்கு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதுக்கு மட்டும்தான் நம்ம கவனத்தில் இருக்கணும். டைம் நமக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. இது ஒரு நான் ஸ்டாப் video. சமையலை அப்படியே உடனே செ செஞ்சுக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். சரி, ரசம் வைக்க எவ்வளோ நேரம் ஆகும் அதெல்லாம் இல்லை. சாம்பார் வச்சுட்டு பருப்பு ரசம் சைடில் செஞ்சுக்கிட்டா, இப்போ நம்ம சாம்பார் வந்து டிஃபனுக்கு கொஞ்சம் சாப்பிட போகிறோம். தோசையோ இட்லியோ செஞ்சு அது கூட ரவை சாப்பிட்டுட்டு தான் கிளம்ப போகிறோம். அப்போது வந்து சா ரசம் வந்து நமக்கு வந்து அதை கொஞ்சம் குழம்பு பற்றாமல் இருக்கிறதுக்கு மேனேஜ் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த ஸ்டேஜில் மிளகு சீரகத்தை போட்டுக்கிறேன். இதை போட்டுக்கிறேன். இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேணாங்க. நல்லா வாசனை வருது. இந்த நேரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மிக்சியிலே நம்ம இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது கொதிக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள், எப்பவும் போல் நான் ஏலக்காய் மாதிரி தான் மஞ்சத்தூளையும் உபயோகப்படுத்துவேன். இந்த இறக்க போகும்போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, எனக்கு வந்து ஏற்கனவே பருப்பு கூட கட்டி பெருங்காயம் நான் சேர்த்து வேக வச்சதுனால இப்போ நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும்னா அளவாக போடுங்க, நிறையா போடாதீங்க. இப்போ கொத்தமல்லி தழையை இதில் போடுவோம். அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம்தான். கொத்தமல்லி தழை நிறையா இருக்குது, வீணாக போக மனசு வரல, அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இருக்கிற அளவுக்கு போடுங்க. இப்போ வந்து இந்த தண்ணியை நம்ம எதுக்கு ஊற்றுறோன்னா, இது உள்ளே ரொம்ப நேரம் கொதிச்சுக்கிட்டே இருக்காமல் இருக்கிறதுக்காக இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கடைசியாக ஒரு ரெண்டு அவுன்ஸ்னு வச்சுக்கோங்க, இல்லை மூணு அவுன்ஸ். இந்த மிக்சியில் சின்ன மிக்சி தான் பத்தும், அவ்வளோதான்.
நமக்கு ஒரு எட்டாக அஞ்சு நிமிஷம் போது நம்ம எடுத்தோம், வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நமக்கு அருமையான பருப்பு ரசம் சுவையாக கிடைக்கும். அடுப்பு நிறுத்தியாச்சு. நான் ஏன் குக்கர்லேயே பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு சொல்லிட்டேன் ஆரம்பத்துலேயே, நமக்கு பாத்திரம் நிறையா விழுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக நம்மளுக்கு பாத்திரம் வந்து நிறைய சேராமல் இருக்க நம்ம ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தையும் உபயோகப்படுத்திட்டு அதையும் நம்ம அடுப்படியில் பழகிக்கலாம். எல்லாத்துக்கும் பாத்திரம் எடுத்துட்டா நம்ம தான் சமைக்கணும், கழுக கழுவணும். அது நமக்கு அது பெரிய மலைப்பாக இருக்கும். இதுதான் ரசம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Time பார்த்துக்கலாம், நமக்கு இவ்வளோ தான் டைமு. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டும்போது, சாப்பாடு ஊட்டும்போது இதை பாருங்கள், இப்படி எடுத்துட்டு இதை மட்டும் ரொம்ப கை குழந்தை வச்சுக்கிறவங்க இதை மட்டும் இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அந்த தண்ணியை வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் ஊற்றி பிசைஞ்சி சுடுசாதத்தில் பிசைஞ்சி ஊட்டினா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே பருப்பு சத்து, மிளகு, சீரகம், பூண்டு சத்து எல்லாமே கிடைக்கும். இது மாதிரி ஊட்டுங்க. Thank you friends, thank you so much. Time ஆயிடுச்சு, கிளம்பலாமா?